மலை மாவட்டமான நீலகிரியில் முக்கிய பணப்பயிராக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மலை காய்கறிகளுக்கு அடுத்தபடியாக தேயிலை விவசாயமே பிரதான தொழிலாக செயல்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அதிகப்படியாக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்படுவதால் பசுந்தேயிலையை தூளாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் தனியாரிடம் இருந்தபோது விவசாயிகளுக்கு கிலோவிற்கு குறைந்த விலை கிடைத்தது. அதனை கருத்தில் கொண்டு தேயிலை விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படாவண்ணம் இருக்க அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளை உருவாக்கியது. அதன் மூலம் பதினாறு அரசு கூட்டுறவு தொழிற்சாலைகள் நீலகிரி மாவட்டத்தில் இயங்கி வருகிறது. தேயிலை தொழிற்சாலைகளில் நாள்தோறும் சுமார் பத்து லட்சம் கிலோ பசுந்தேயிலையில் இருந்து தூள்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. நிலையில் ஒவ்வொரு மாதமும் தேயிலை வாரியம் சார்பாக விவசாயிகளுக்கு ஒன்றுக்கு விலை நிர்ணயம் செய்யப்படுவது வழக்கம். ஐம்பது லட்சம் கிலோ பசுந்தேயிலை வழங்கிய விவசாயிகளுக்கு ஒன்று புள்ளி அறுபது கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அந்த மீதி ஃபேக்டரி எல்லாம் அஹ், இன்க- இது தேர்தல் இல்லாத, அது ஒரு தேர்தல் நடைபெற்ற ஒரு இன்கோ ஃபேக்டரி. எல்லா ஃபேக்டரியும் இன்கோ ஃபேக்டரி தேர்தல் நடத்தாமல் இருந்த காரணத்தினால கை கே இந்த நீலகிரி மாவட்டத்திலிருந்து எட்டாயிரம் கோடி அந்நிய செலவாணியை ஈட்டி தருகின்ற இந்த தேயிலை தொழிலை அழிக்கும் விதமாக சில தனியார் தேயிலை நம்ம ஃபேக்டரி ஓனர்ஸ், அதாவது தேயிலை தொழிற்சாலை உரிமையாளர்கள் இந்த விலை நிர்ணயிப்பதை தலையிடுகிறார்களோ என்ற அச்சம் எல்லாத்துக்குமே இருக்கு. அதனாலதான் கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டரும் போட்டாங்க திமுக காலத்துல, ஃபேக்டரி ஓனர்ஸா இருக்கிறவங்க யாருமே இன்கோ சர்வ்லயோ இன்கோலயோ மெம்பர் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த ஃபேக்டரியை வந்து அவங்க சேர்மனா வந்துட்டாங்கன்னா அந்த விலை நிர்ணயிக்கப்படும் என்பதனால விவசாயிகளுக்கே கொடுக்க சொன்னாங்க. அந்த நிலையெல்லாம் இன்று மாறுகின்ற காரணத்தினால் இந்த ரேட்டு வந்து இந்த மூன்று ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏறக்குறைய ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் தான் வருதா, ஒன்னு அறுபதா, ஏறக்குறைய ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஆயிருக்கிறது. ஒரு அரசாங்கத்திற்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்த தேயிலை விவசாயிகளுக்கு அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் முடிஞ்சிருக்கும். ஆனா அது கொடுக்கறது இல்லைன்னு, ஏன்னா நாங்கள் போராட்டம் வடிவத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்து, இன்கோ சர்வ் எம்டியில் இருந்து, மாண்புமிகு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருந்து அனைவரையும் சந்தித்து, தொழில்துறை அமைச்சரையும் சந்தித்த பின்புதான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அந்த உரிய விலையை அறிவிக்கவில்லை என்றால் இரண்டாயிரம் ஆண்டிலே தேயிலை விவசாயிகளும் தேயிலை தொழிலாளர்களும் எப்படி நான்கு மாநில எல்லையை வாகனத்தை நிறுத்தி லட்சக்கணக்கிலே கோவை சிறையிலே பொள்ளாச்சியினுடைய கல்யாண மண்டபத்திலே நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினோமோ அதை போன்ற போராட்டத்தை அனைத்து கட்சியின் சார்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். இருபத்தி இரண்டாம் தேதிக்குள். ஏனென்றால் இப்பொழுதே அக்டோபர் மாதம் ஒரு மாதம் கடந்து விட்டது, நவம்பர் மாதமும் இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதி வந்து விட்டது. இரண்டு மாதம் கழித்தும் அரசு ஒரு வெறும் ஒன்றரை கோடி ரூபாய் தான், அது வேறு பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஒன்றரை கோடி ரூபாய்க்காக ஒன்றரை லட்சம் விவசாயிகளை பாதிக்கின்ற நிலையை உடனடியாக தீர்த்திட வேண்டும் என்று கேட்டு.